கீழ்நிலை பொறுப்புகள் சி டி இந்த பிரிவில் இருக்கக்கூடிய எல்லா பொறுப்புகளின் பணிகள் முதலிடத்தில் நூறு சதவீதம் கன்னடர்களுக்கு மட்டும் அப்படின்னு யாரு? மாநில முதலமைச்சர் பேசிட்டாரு, சட்டம் போட்டுட்டான். சோறு திங்கிற எல்லாரும் கேள்வி கேட்கணும். மக்களை சொல்லல, திமுக திமுக காரன். ஏன் சொல்லுங்க? தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கு அப்படின்னு சொன்ன உடனே யார் தமிழர் யார் தமிழர்? வா, உங்க அப்பனை தான் தேடிட்டு இருக்க, வா போய் கேள்றா. இப்ப சித்தராமையிட்ட யார் கன்னடர்? அவன் சொல்லிட்டான்ல, கன்னடத்தில் வேலை கன்னடருக்கு சொன்னா எவன்டா கன்னட? கேளு பாப்பா, ஆம்பளை போய் கேளு. தமிழ்நாட்டுல எவன் தமிழ எவன் தமிழன் கேட்டல, போய் கன்னடத்துல போய் யார் கன்னடன் கேளு. அவன் என்ன சர்டிபிகேட் வச்சிருக்கான், அவன் எப்படி கண்டுபிடிக்கிறான், எப்படி karnataka த்தில் இருப்பவனுக்கு மட்டும் வேலை கொடுக்க முடியும் என்று சட்டம் எப்படி போடுறான்? போய் பாசிஸ்ட் சொல்லு, அவனை போய் இனத்துரோகி சொல்லு. தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ்நாட்டுல எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்ல, எங்களுக்கு அதிகாரத்துல பங்கு இல்ல, தமிழ்நாட்டில் அதிகாரத்தை நாங்கள் பிடிக்கணும், எங்கள் வேலை வாய்ப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நாங்க போராடினா நாங்க பாசிஸ்ட், நாங்க இன துரோகி, நாங்க பிரிவினைவாதி, நாங்க.